Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 78. அழைப்பு மணி ஒலிக்க அதை கேட்டு வெகுவாக திகைத்தாள் ஜீவிதா. அப்பா தான் அட்ரஸ் கண்டுபிடிச்சு வந்துட்டாரோ, இப்போ என்ன பண்றது? எப்படியாச்சும் அவர்கிட்ட பேசி இங்க திரும்பவும் வராத மாதிரி சமாதானம் செஞ்சு அனுப்பணும், வேற வழி இல்லை. என்னதான் தனக்குள் சமாதானம் செய்து கொண்டாலும் அவளால் இயல்பாக இருக்க முடியவில்லை. பயந்து கொண்டே கதவை திறந்தாள். அங்கே நின்றிருந்தவனை கண்டு அவள் இதயம் ஒரு நொடி துடிப்பதை நிறுத்தியது. சர்ப்ரைஸ் என்றான் இன்பரசன் சிரித்து கொண்டே. இன்பா என்றவாறே வெடித்து வந்த அழுகையோடு அவனை பாய்ந்து சென்று கட்டிக்கொண்டாள். தன் கூட்டை விட்டு பிரிந்து சென்ற உயிர் மீண்டும் இணைந்ததைப் போல் உணர்ந்தாள். அவன் கழுத்தை கட்டி கொண்டு தொங்க அப்படியே அவளை தூக்கி கொண்டு உள்ளே வந்தான். கதவை மூடி தாழிட ஜீவிதாவின் பின்னாலேயே வந்த மகிழன் அப்பா என்றவாறே ஓடி வந்து அவன் காலை கட்டி கொண்டான். அவனையும் ஒரு கையால் தூக்கி கொண்டு இருவரையும் சேர்ந்து சுற்றினான். மகிழன் சந்தோஷமாக சிரிக்க ஜீவிதாவோ அழுது கொண்டே இருந்தாள். தன்னை பார்த்த அதிர்ச்சியில் அழுகிறாள் என்று முதலில் எண்ணியவன் அவளுடைய விடாத அழுகையைக் கண்டு இருவரையும் இறக்கிவிட்டான். என்னாச்சு ஜீவா என்றான் பதட்டமாக. ஒண்ணுமில்ல என்றவள் அவனை இன்னும் இறுக்கிக் கொண்டாள். சாரிம்மா, திடீர்னு உங்க முன்னாடி வந்த நின்னா உங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை பார்க்கணும்னு இப்படி பண்ணேன். நீ இப்படி அழுவேன்னு தெரியாது, சாரி என்றான். அவளோ பதிலளிக்காமல் அவள் கன்னம் பற்றி வெறி கொண்டவள் போல் முத்தம் வைத்தாள். அவள் முத்தத்தின் வேகத்திலேயே அவனை பிரிந்த ஏக்கம் அவனுக்கு புரிந்தது. நீ கொடுக்கிற முத்தம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆனா அழுதுகிட்டே கொடுக்காம சிரிச்சுக்கிட்டே கொடுக்கலாம் இல்ல என்றான். அப்பா, தாத்தா வந்தாங்க, அதனாலதான் மாமா அழுதாங்க என்றான் மகிழன். சட்டென்று அவளை தன்னிடம் இருந்து விலக்கி கேட்டான். உங்க அப்பா வந்திருந்தாரா ஜீவா? ஏதாச்சும் சொன்னாரா? அதனாலதான் அழறியா? பிரச்சனை ஏதாச்சும் பண்ணாரா? கோபமா பேசினாரா? ஜீவிதா மௌனமாக நிற்க அவள் முகத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு மகிழன் கூறினான். இல்லப்பா, தாத்தா என்னை தூக்குனாங்க, கொஞ்சினாங்க, உம்மாயெல்லாம் கொடுத்தாங்க, உங்களை கேட்டாங்க, பாட்டியை பார்க்க போலாம்னு சொன்னாங்க, அவர் கூட கூப்பிட்டாங்க. ஆனா மாம் கோபமா அவரை தள்ளி விட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. தனக்கு புரிந்ததை மழலையில் கூறினான். அதை கேட்டு திகைத்தான் இன்பரசன். என்ன பண்ணியிருக்க நீ ஜீவா? அவங்க பாவம், இன்னும் எத்தனை நாளைக்கு அவங்க மேல கோபத்தை இழுத்து வச்சுக்கிட்டு இருப்ப? ஆசையா வர கூப்பிடும்போது அவரை அவாய்ட் பண்றது எவ்வளவு பெரிய தப்பு. முதல்ல உங்க அப்பா கிட்ட பேசு.
கோபப்படவில்லை என்றாலும் அழுத்தமான வார்த்தைகளால் கூறினான் இன்பரசன். அவன் முகத்தையும் பார்க்காமல் வேகமாக அறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டாள் ஜீவிதா. அதில் திகைத்தான் அவன். ஜீவா, ஏன் இப்படி பண்ற? உன்னோட கோபம் நியாயமானு கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவளிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. கதவை திறக்கவும் இல்லை. சிறிது நேரம் அவளிடம் பேசியவன் பிறகு அமைதியாகிவிட்டான். அவளிடம் இறங்கி போவதை தவிர வேறு வழி இல்லை என்று உணர்ந்து, சரி ஜீவா, இதை பத்தி நான் இனி பேச மாட்டேன். முதல்ல கதவை திற. உன்னை பார்க்கறதுக்காகத்தானே ஓடி வந்தேன். இப்படி பண்ணா எப்படி? I miss you a lot, please Jeeva என்றான். மெதுவாக கதவை திறந்தாள் ஜீவிதா. ஜீவா என்றவாறே அவள் அருகில் வர அவனை கை நீட்டி தடுத்தாள். எனக்கு பிராமிஸ் பண்ணுங்க, இனி எப்பவும் அவங்கள பத்தி பேச மாட்டீங்கன்னு. உங்களுக்கு சம்மதம்னா உங்க கூட இருக்கேன், இல்லைன்னா என்று சொல்லும் போதே வேகமாக அவள் வாயை தன் கை கொண்டு பொத்தினான். பேசல பேசல, பிராமிஸ், நீ என்னை விட்டு எங்கேயும் போகாத. எப்போதும் போல் பிடிவாதத்தில் அவள் ஜெயிக்க இவன் அவளுக்காக விட்டு கொடுத்தான். கோபமாக இருந்த அவள் முகம் கொஞ்சம் கனிந்தது. மெல்ல அவள் வாயிலிருந்து கையை எடுத்தவன், இந்த முட்டைக்கண்ணை வச்சுக்கிட்டு என்னை மிரட்டி மிரட்டியே உன் வழிக்கு கொண்டு வந்துடுற ராட்சசி என்றவன், ஆனாலும் இந்த ராட்சசி என் கூட இல்லாம ஏதோ உயிர் இல்லாத பிணம் மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தேன். அவள் கன்னம் பற்றி முத்தங்கள் கொடுக்க ஆரம்பித்தான். அவளும் அவன் கழுத்தோடு கையை கட்டிக்கொண்டு அவன் முத்தங்களை ரசிக்க தொடங்கியிருந்தாள். திடீரென்று அப்போதுதான் ஏதோ இருவருக்கும் ஞாபகம் வந்து விலகி பார்க்க மகிழன் நின்று அவர்களையே பார்த்து கொண்டு இருந்தான். அதில் கொஞ்சம் வெட்கம் எட்டி பார்த்துவிட அவனை பார்த்து வா என்று கையை நீட்டினான் இன்பரசன். வேண்டாம்பா, நான் பாட்டு பார்க்கிறேன் என்றான் அவன். இருவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. என்னடா சொல்ற என்றாள் ஜீவிதா. ஆமாம் மாம், நேற்று நாம ரெண்டு பேரும் டிவியில் ஒரு மூவி பார்த்தோம் இல்லை, அதில் இப்படித்தான் ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் பாட்டு பாடுவாங்க, நீங்களும் பாடுவீங்க தானே என்றான். உரக்க சிரித்து விட்டான் இன்பரசன். வேகமாக சிரித்து கொண்டே சென்று அப்படியே அவனை தூக்கி கொண்டான். டே கண்ணா, எவ்வளவு அறிவுடா உனக்கு, அப்படியே உன் அம்மா மாதிரி என்றான். அவன் மகிழனை முன்னால் தூக்கி வைத்திருக்க பின்னால் இருந்து அவனை அணைத்து அவன் தோளில் தன் நாடியை பதித்து கூறினாள் ஜீவிதா. ம், உன் அப்பாவை மாதிரியே என்றாள். மீண்டும் சிரித்துவிட்டு தன் முகத்தை மட்டும் திருப்பி அவள் கன்னத்தில் முத்தம் வைத்தான். சரி சரி, போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க, டிஃபன் ரெடியா இருக்கு என்றாள். இரவு மகிழனின் அருகில் படுத்து அவனை தூங்க வைத்துக் கொண்டிருந்தான் இன்பரசன். அவனையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள் ஜீவிதா. பார்வையாலேயே அவன் என்னவென்று கேட்க அவள் எழுந்து வெளியில் சென்று விட்டாள். மகிழன் உறங்கியது. வெளியில் வந்தான் இன்பரசன்.
தன் பார்வையால் மனைவியை தேடினான். ஜன்னலின் வழியே தெருவை வெறித்தவாறு நின்றிருந்தாள் அவள். பின்னால் இருந்து அவளை அணைத்தான். ஏன் இப்படி இருக்க? ஏன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்போ நான் என்ன சொல்லணும்? சரின்னு சொல்லணும். சரி சொல்லு. என்னோட ப்ரொபேஷனரி பீரியடுக்காக எங்கே போஸ்டிங் போடுறாங்களோ அங்கேயே நீயும் மகிழனும் என் கூட வந்துட போறீங்கன்னு சொல்கிறது என்னை பிரிஞ்சு இருக்க முடியாதுன்றதுக்காகவா? இல்லை நாம் இங்கே இருக்கிறது உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சுன்றதுக்காகவா? அவள் பதில் சொல்லவில்லை. ஜீவா ப்ளீஸ், தயவு செஞ்சு எதையும் ஆரம்பிக்காதீங்க. நான் சொன்னா சொன்னதுதான், புரியுதா? என்ன ஏற்பாடோ அதை பண்ணிடுங்க. உன்னோட வேலை நீங்கள் தான் இனி சம்பாதிக்க போறீங்கல்ல. நான் பிஜி பண்ணுறேன். வேணும்னா ப்ரைவேட் கிளினிக்கில் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறேன். சரி, உன்னோட பிஜிக்கான ஏற்பாடும் பண்ணிடுறேன். வேண்டாம், அதையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன். அவள் முடிக்கும் முன் அவள் இதழின் மேல் தன் விரல் வைத்து மூடினான். அந்த விரலை பிடித்து அதில் முத்தமிட்டாள். ஒரு புதிய தேடல் அங்கே தொடங்கியது. அந்த இரவில் இன்பாவின் மேல் இருக்கும் காதலை எல்லாம் கொட்டி கொடுத்தாள் ஜீவிதா. இன்பாவின் காதலில் மகிழன் உருவானான் என்றால் ஜீவிதாவின் காதலில் உருவானான் முகிலன். அதே இரவு தன் வீட்டு தோட்டத்தில் இருக்கும் ஊஞ்சலில் அமர்ந்து காற்றில் அசையும் செடி கொடிகளை பார்த்து கொண்டிருந்தார் ராஜாராமன். அருகில் அரவம் கேட்க திரும்பாமலேயே யார் என்று கண்டுகொண்டார். என்ன பண்றீங்க இங்க? அவர் அருகில் வந்து அமர்ந்தபடி கேட்டார் ஜானகி. சும்மாதான். ஏன் தூக்கம் வரலையா? ம். ஆமா, இன்னைக்கு எங்கேயோ ஊருக்கு போயிட்டு வந்தீங்களே, என்ன விஷயம்? பிஸ்னஸ் விஷயம். ஓ, திருச்சியில் எப்போ பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க? ஒரு நொடி திகைத்தவர் தன் மனைவியிடம் காட்டாமல் மறைத்தார். நேற்று காலை எனக்கும் கால் பண்ணா. அவர் அமைதியாக இருந்தார். என்ன சொன்னா உங்க செல்ல பொண்ணு? வாங்கப்பா அப்படின்னு வரவேற்று உபசரிச்சாளா? எப்படி உபசரிச்சா? இந்த சூரிய வம்சம் படத்துல தேவயானி அவங்க அப்பாவுக்கு இட்லி உப்புமா செஞ்சு கொடுத்த மாதிரியா? உங்க பொண்ணு உங்களுக்கு என்ன உப்புமா செஞ்சு கொடுத்தா? ஏளனமாக கேட்டார். திரும்பி அவரை ஆழ்ந்த பார்வை பார்த்தார் ராஜாராமன். என்ன அப்படி பார்க்குறீங்க? கலை நேத்து மட்டும்தான் கால் பண்ணாளா? இன்னைக்கு எதுவும் பண்ணலையா? இப்போது ஜானகி முகத்தை திருப்பிக் கொள்ள விரக்தியாக புன்னகைத்தார் ராஜாராமன். சில நிமிடங்கள் இருவரும் எதுவும் பேசவில்லை. பின் தன் கணவரின் கையை பற்றி கொண்டு கூறினார் ஜானகி. விடுங்க, பாராட்டி சீராட்டி வளர்த்தா நெஞ்சிலேயே எட்டி உதைக்கிறா இல்ல? போகட்டும், என்னைக்காச்சும் நம்ம தயவு தேவைப்படும் இல்ல? அப்போ நம்ம கிட்ட தானே வந்தாகணும். தன் பார்வையை மரங்களிடமே வைத்திருந்த ராஜாராமன், யாரு அவளா என்று மனதிற்குள்ளேயே கேட்டுக்கொண்டார். தன் மகளின் வைராக்கியம் பற்றி அறியாதவரா அவர்?
ஜீவிதா 9ஆம் வகுப்பு படிக்கும்போது அவள் ஆசிரியர் வகுப்பில் எல்லோரிடமும் என்னவாக ஆக விரும்புகிறீர்கள் என்று கேட்க இவள் மருத்துவராக விரும்புவதாக கூறினாள். அவர் ஆசிரியர் அவளை பாராட்ட ஒரு மாணவன் வேண்டும் என்றே, உனக்கென்னம்மா, உங்க அப்பா கிட்ட இல்லாத பணமா, நீ கேட்ட உடனே டாக்டர் சீட்டு வாங்கி தந்துட போறாரு என்று கிண்டலாக கூறினான். அதை கேட்டு கோபம் கொண்டாள் ஜீவிதா. அப்படி இல்லாத திறமைக்கு படிக்கிற பொண்ணு நான் இல்லை, எங்க அப்பாவோட உதவி இல்லாம நானே என் மார்க் வச்சு சீட்டு வாங்குறேனா இல்லையான்னு பாரு என்று அவனிடம் சவால் விட்டாள். சொன்னது போலவே செய்தாள். செய்ததும் அந்த மாணவனிடம் அதை சொல்லவும் தவறவில்லை. அந்த அளவிற்கு பிடிவாதமும் நினைத்ததை சாதிக்கும் பழக்கமும் உடையவள் அவள் என்று எண்ணிக்கொண்டவர் எப்படியும் இன்பரசனை IPS ஆக்காமல் விடமாட்டாள் என்று நம்பினார். அப்பா எங்கே என்றதற்கு தூரமா என்றானே குழந்தை. ஒருவேளை அவன் IPS முடித்துவிட்டு வேலையில் இருக்கிறானோ? எத்தனை வருடங்கள்? அதற்குள் முடித்திருக்க முடியுமா என்ன என்று யோசித்துக் கொண்டிருந்தார். என் அக்கா அடிக்கடி சொல்லுவா, ரொம்ப செல்லம் கொடுக்காதடி, அப்புறம் வருத்தப்படுவேன்னு. அப்போ எல்லாம் எனக்கு புரியல, இப்போதான் புரியுது. கஷ்டம் தெரிஞ்சு வளர்ந்த ஆதவனும் மாதவியும் வீட்டில் பார்த்த துணையை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்காங்க. நாம தான் இப்படி ஏமாந்து போய் நிற்கிறோம். என் அக்கா முன்னாடி தோத்து போய் நிற்க வச்சுட்டா இல்லை உங்க பொண்ணு? பத்தாததுக்கு உங்களையும் அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கா. பெத்தவங்க மனசை நோகடிச்சிட்டு அவ எப்படி நல்லா இருக்கான்னு நானும் பார்க்குறேன். ஆசை மகளை ஜானகி சபிக்க அவரை தடுக்க துடித்த நாவை அடக்கி வைத்தார் ராஜாராமன். வேண்டாம், இவள் இப்படியே இருக்கட்டும், அதுதான் என் மகளுக்கு நல்லது என்று வேதனையோடு எண்ணிக்கொண்டார். ஜானகி எழுந்து உள்ளே சென்றுவிட காலையில் நிகழ்ந்ததை நினைத்து பார்த்தார். நேற்று கலை அவரிடம் பேசி விவரம் சொல்ல சந்தோஷமாக ஜீவிதாவை காண கிளம்பினார். இன்பாவை விட்டு விலகி விடுவேன் என்று சொன்னவள் குழந்தையோடு குடும்பமாக இருக்கிறாளே என்று நிம்மதி கொண்டார். ஆனால் அதை பற்றி கலையிடம் சொல்லவில்லை. அதனால் அவளை காரிலேயே அமர்த்திவிட்டு அவர் மட்டும் ஜீவிதாவை காண சென்றார். அவள் மகிழனை அழைத்து கொண்டு வேகமாக சென்றதும் கூட்டம் அவரை கேள்விகளால் துளைத்தது. கலை வந்துதான் அவரை அவர்களிடம் இருந்து அழைத்து வந்தாள். பாத்தீங்களா அங்கிள் என்ன பண்றான்னு? நேற்று என்கிட்டையும் இப்படிதான் நடந்துக்கிட்டா. எதுக்கு அவளுக்கு இவ்வளவு பிடிவாதம்? இன்னும் பேசிக்கொண்டே சென்றாள் கலை. அவர் காதில் எதுவும் ஏறவில்லை. ஜீவிதாவின் கோபமும் அதை தாண்டி அவள் கண்களில் தெரிந்த பயமும் தவிப்புமே அவர் மனதை அரித்து கொண்டு இருந்தது. எதற்கு அவ்வளவு பயம்? உண்மை தெரிந்தால் இன்பரசன் அவளிடம் கோபப்படுவானா? அவளை வெறுத்து விடுவானா? இல்லை தள்ளி வைத்து விடுவானா? அதெல்லாம் அவளை அவ்வளவு பாதிக்குமா? அப்படியென்றால் அவன் மேல் அவ்வளவு பிரியமா? பொதுவாக தன் மகள்களின் முகத்தில் தெரியும் பூரிப்பை வைத்து அவர்களுடைய திருமண வாழ்வின் சந்தோஷத்தை உணர்ந்து கொள்வார்கள் தந்தைமார்கள். ஆனால் இங்கே நானோ அவள் பயத்தை வைத்து புரிந்து கொள்கிறேனே, இது என்ன வேதனையான நிலைமை என்று தனக்குள் நொந்து கொண்டார். எப்படி இருந்த பெண் எப்படியெல்லாம் வளர்த்தேன். பயம் சோகம் எதுவுமே தெரியாமல் துணிச்சல் தைரியம் என்று மட்டும் சொல்லிக் கொடுத்தேனே, இன்று அவள் கண்ணில் என்னாலேயே எவ்வளவு பயம். வேண்டாம், என் மகளை நானே கஷ்டப்படுத்த மாட்டேன்.
அங்கிள். கலை உழுக்க தன்னிலைக்கு திரும்பினார். ஆ கலை, இனி அவளை பற்றி எந்த பேச்சும் வேண்டாம். தன் மகளுக்காக கோபம் என்ற முகமூடியை அணிந்தார். இனி எங்கேயாச்சும் அவளை பார்த்தாலும் அவகிட்ட பேச வேண்டாம். அவ எப்படியோ போகட்டும். அவளை பற்றி இனி நான் யோசிக்கிறதா இல்லை. கலை அமைதியாக இருந்தாள். ஆமா, நீ பிஜி பண்ண என்ட்ரன்ஸ்க்கு ஒரு சென்டரில் சேரப்போனதா சொன்னியே, அந்த மேனேஜ்மெண்ட் எனக்கு பழக்கம்தான். உனக்கு ஃபீஸில் டிஸ்கவுண்ட் கொடுக்க சொல்கிறேன். ஐயோ அங்கிள், எதுக்கு? அதெல்லாம் வேண்டாம். இருக்கட்டும்மா, பரவாயில்ல. நீயும் என் பொண்ணு மாதிரி தான். அப்புறம் படித்து முடித்து ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னாலும் கேளு, சரியா? Okay uncle. அவள் முகத்தில் சந்தோஷத்தை கண்டுகொண்டார். எத்தேச்சையாக ஜீவிதாவை பார்த்ததும் எதற்காக அவளை பற்றி அவரிடம் கூறினாள் என்று புரிந்தவர் அந்த உதவியை அவளுக்கு செய்தார். ஆனால் இனி இவள் ஜீவிதாவை தொந்தரவு செய்யக்கூடாது என்று எண்ணினார். ஆனா ஒரு விஷயம், இனி ஜீவாவை பத்தின எந்த விஷயமும் என் காதுக்கு வரக்கூடாது என்றார் கோபமாக. ஓகே ஓகே அங்கிள் என்றாள் கலை அவசரமாக. அவர் கோபத்தை ஜீவிதாவின் மேல் இருக்கும் கோபம் என்று நினைத்து கொண்டாள். எதற்கு இனியும் அவளை பற்றி பேசி கிடைக்கும் உதவியை கெடுத்து கொள்ள வேண்டும்? வேண்டாம், அவள் எப்படியோ போகட்டும் என்று எண்ணிக்கொண்டாள் கலை. ஆனால் ஜானகி அவளை அழைத்து விவரம் கேட்டபோது அனைத்தையும் சொல்லிவிட்டாள். ராஜாராமன் ஜீவிதாவின் மேல் பயங்கர கோபத்தில் இருப்பதாகவும் கூறினாள். அதை உண்மை என்று நம்பியவர் தன் அக்காவிடமும் இதையே சொல்லி வருத்தம் கொண்டார். அதை பற்றி தெரிந்தும் ராஜாராமன் அமைதி காத்தார். இப்படியே இருந்துவிட்டு போகட்டும், அப்போதுதான் எனக்கு பயந்து என்னை மீறி யாரும் அவளை தேடி செல்ல மாட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டார். ஆனால் அவர் எண்ணம் அவனால் பொய்யாகி போனது. யாருக்கும் தெரியாமல் கலையிடம் விவரம் கேட்டு திருச்சிக்கு சென்றான் ஆதவன். நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.